கண்ணாடி கெண்டை, இந்த போட்லா, கட்லா, ரோகு, மிருகால், இது எல்லா மீனும் மேலே உங்களுக்கு ஆக்சிஜன் எடுக்கிறதுக்கு மேலே மே மேற மாரி தெரிஞ்சுதுன்னா, இப்போ தண்ணி திறந்த விட்டோடனே எல்லா மீனும் வந்து ஆக்சிஜன் வந்து நிவர்த்தி ஆனதால் நமக்கு இப்போது அந்த மீன்லாம் மேய ஆரம்பிச்சது. இது வந்து பார்த்தோன்னா கண்ணாடி கெண்டை அடி மீன். ஸோ இதுவும் வந்து கண்ணாடி கெண்டை. தண்ணியை வந்து வெளியில் ஏற்றிட்டு நீங்கள் புது தண்ணி விட்டிங்கன்னா இன்னும் பெட்ரு. பட் இதுலேருந்து தண்ணி வெளியே ஏற்ற முடியாது, ஏன்னா இது இருக்கிறதுலே பள்ளமான குட்டை. நூறு கிலோ சு கிழிஞ்ச சுண்ணாம்பு வாங்கி ஒரு ஃபஸ்ட் நாள் வந்து ஒரு ஐம்பது கிலோவும் அடுத்த நாள் ஒரு ஐம்பது கிலோவும் வந்து நல்லா கரைச்சி அதை வந்து நம்ம சுற்றியும் தெளித்து விட்டோம். வெயில் அடிக்கும் போது இன்னும் கொஞ்சம் ஆக்சிஜன் வந்து கிடைக்கும். ஸோ அந்த ஆக்சிஜன் கிடைச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா மீன்லாம் உள்ளே போயிடும், மேய்ச்சல் வந்து எடுக்க ஆரம்பிச்சிடும். விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் தகடி அய்யப்பன் பேசுகிறேன். இன்றைக்கி நாம் ஒரு முக்கியமான தகவல் பற்றி ஷேர் பண்ண போகிறோம், மீன் பண்ணையை பற்றி. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக நம்ம மீன் பண்ணை வச்சுருக்கிறோம். ஐந்து ஏக்கர் பரப்பளவில் மீன் பண்ணை வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட நம்மக்கிட்ட ஒரு ஆறு குட்டைகள் இருக்குது. ஸோ அதில் இது வந்து பார்த்தோன்னா ஒரு ஒரு ஏக்கர் மதிப்புள்ள பெரிய குட்டை. இது ஆழம் அதிகமானது. நம்முடைய பண்ணையில் இருக்கிற எல்லா தண்ணியுமே வந்து பார்த்தோன்னா இங்கே தான் சேமித்து வைப்போம். இதில் நம்ம விரால் விட்டுருக்குறோம். கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தோன்னா ஒரு மூவாயிரம் குஞ்சு வெ viral meen குஞ்சுங்க வந்து வாங்கிட்டு வந்து விட்டுருக்குறோம். ஸோ அதுக்கு தீவனமாக வந்து பார்த்தோன்னா நம்ம ஏரியிலேருந்து ஒரு ஐநூறு கிலோ மதிப்புள்ள ஜிலேபி மீன்கள் வந்து வாங்கிட்டு வந்து இதில் விட்டுருக்குறோம். ஸோ அதை விட்டு ஒரு மூணு மாதம் கழித்து தான் நம்ம viral meen குஞ்சு விட்டுருக்குறோம். ஸோ விராலுக்குன்னு தனியாக நம்ம எதுவும் தீனி போ கொடுக்குறதில்ல. இயற்கையாகவே வந்து பார்த்தோன்னா ஜிலேபி மீன்கள், நாட்டு மீன் கெண்டைகள், அப்புறம் குல்லா கெண்டைகள், இந்த மாதிரிலாம் இருக்கிறதால ஸோ விரால் வந்து நல்லா வளர்ந்துட்டுருக்கு. ஸோ விரால் வந்து உங்களுக்கு இப்போ காமிக்க முடியாது, எல்லாமே தண்ணியில் இருக்கிறதால பிடிக்கும்போது நம்ம காமிக்கலாம். இப்போ இந்த வீடியோ எதுக்காகனா, ஸோ இப்போ குட்டையில் இருக்கிற தண்ணியெல்லாம் இப்போ வேஸ்டான தண்ணியெல்லாம் நம்ம இதில் இறக்கும்போது இதில் நல்ல ஜிலேபிலாம் நிறைய பெருத்து இருக்குது, உள்ள கெண்டைகளும் இருக்குது, விராலும் இருக்குது. ஸோ இப்போது ரெண்டு மூணு நாளாக வந்து பார்த்தோன்னா ஜிலேபி மீன்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இறக்க ஆரம்பிச்சது. ஸோ என்னென்னு செக் பண்ணும்போது ஆக்சிஜன் பற்றாக்குறை நிறையா இருந்தது. அதனால் எல்லா மீனுமே வந்து பார்த்தோன்னா அடியில் இருக்கிற கண்ணாடி கெண்டைகள், புல் கெண்டைகள், க கட்லா எல்லா மீனுமே வந்து மேலே வந்து காலையில் பார்த்திங்கன்னா எல்லாமே ஆக்சிஜனுக்காக எல்லாம் வாயை பொழந்துட்டு மேலே இருந்தது. ஸோ அதை பற்றி தான் இது இந்த வீடியோ. இதை சரி செய்கிறதுக்கு நாங்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கிளிஞ்சல் சுண்ணாம்பு அதை வந்து ஒரு ஒரு ஏக்கருக்கு நூறு கிலோன்றதில் நூறு கிலோ சு கிளிஞ்சல் சுண்ணாம்பு வாங்கி ஒரு ஃபஸ்ட் நாள் வந்து ஒரு ஐம்பது கிலோவும் அடுத்த நாள் ஒரு ஐம்பது கிலோவும் வந்து நல்லா கரைச்சி அதை வந்து நம்ம சுற்றியும் தெளித்து விட்டோம். தெளித்து விட்றதுக்கு முன்னாடி மூணு நாளாக வந்து பார்த்தோன்னா ஜிலேபி மீன்கள் பெரிய பெரிய மீன்கள்லாம் வந்து ஒன்று ரெண்டு இறக்க ஆரம்பிச்சது. ஸோ அதை வந்து இப்போ ரெண்டு நாளாக வந்து நம்ம அதை செஞ்ச உடனே இப்போ அந்த மீனுடைய இறப்பு தடுத்து நி நிறுத்தியாச்சு. ஸோ அதனால் தண்ணியுடைய டென்சிட்டி வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதால நம்ம குட்டையிலேருந்து புது தண்ணியை வந்து திறந்து விட்டுருக்குறோம். ஸோ அந்த தண்ணி போகிறத நீங்கள் பார்ப்பீங்க. வாங்க த அதெல்லாம் போய் பார்க்கலாம்.
இப்போ நம்ம தண்ணி புது தண்ணி நம்மளது இறங்குது கீழே. இறங்குன உடனே இந்த அடி மீன் வந்து கண்ணாடி கெண்டைங்க வந்து பார்த்தோன்னா எல்லாமே வந்து ஒரு நூறு கிராம் சைஸ் இரநூறு கிராம் சைஸில் இருக்குது. எல்லாமே ஓரமாக வந்து மேய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதுக்கு முன்னாடி காலையில் வந்து பார்த்தோன்னா விடிய காலையில் எல்லா மீனுமே வாய் பொளந்துட்டு கீழே இருந்தது. ஸோ இப்போ தண்ணி திறந்த விட்டோடனே எல்லா மீனும் வந்து ஆக்சிஜன் வந்து நிவர்த்தி ஆனதால் நமக்கு இப்போது அந்த மீன்லாம் மேய ஆரம்பிச்சிது. ஆனால் ஆக்சிஜன் ரொம்ப பற்றாக்குறையாக இருந்துச்சுன்னா மொத்த ஒட்டுமொத்த மீனும் காலி ஆகிடும். ஸோ அதை ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்க்கணும். அதனால் விடிய காலையில் வந்தாவே நமக்கு தெரிஞ்சிடும் மீன் வந்து எந்த ஸ்டேஜில் இருக்குது எப்படி இருக்குன்னு. குட்டையில் மேலே இருக்கிற நம்ம அஞ்சு குட்டையில் பார்த்தீங்கன்னா பண்ணை குட்டையில் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. ஆனால் இந்த குட்டையில் வந்து மொத்த தண்ணியை உள்ளே இறக்குன உடனே அடியில் தண்ணி இருந்தது. இப்போ மொத்த தண்ணியை மேலே வந்த உடனே ஆக்சிஜன் பற்றாக்குறை வந்துடுச்சு. ஸோ அதுக்காக வந்து பார்த்தோன்னா கிளிஞ்சல் சுண்ணாம்பு ஒரு நூறு கிலோ ஒரு ஏக்கருக்கு போட்டு இப்போ அதை பண்ணோம். அதனால் கொஞ்சம் ஓரளவுக்கு தண்ணி கிளியராக இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா புது தண்ணி இது வந்து நம்ம குட்டைகளை வந்து ஸ்டாக் சைஸ் வச்சுருக்குறோம். அதில் தண்ணி அடிக்கடி மாற்றிட்டு இருப்போம். ஸோ அங்கே ஆக்சிஜன் வந்து நல்லா கண்ட்ரோலாக இருக்கும். கெண்டை மீன்கள்லாம் அங்கே விட்டுருக்கோம். அதனுடைய தண்ணி வந்து இப்போ நேரடியாக அதில் காலையிலேருந்து ஓடிட்டு இருக்குது. ஸோ இப்படி வரதால வந்து பார்த்தோன்னா இந்த பகுதி பாருங்க, தண்ணி புதுசாக போன இடத்துல எந்த மீனும் மேலே தெரியாது. அதே அந்த கார்னர்லாம் பார்த்தீங்கன்னா மீன் மேலே மேய்ஞ்சிட்டு இருக்குது. ஸோ வெயில் அடிக்கும்போது இன்னும் கொஞ்சம் ஆக்சிஜன் வந்து கிடைக்கும். ஸோ அந்த ஆக்சிஜன் கிடைச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா மீன்லாம் உள்ளே போயிடும், மேய்ச்சல் வந்து எடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இது தொடர்ந்து நம்ம இது கண்காணிக்காமல் விட்டோம்னா குட்டையில் இருக்கிற எத்தனை டன் மீன் இருந்தாலும் ஆக்சிஜன் பற்றாக்குறையில் இறப்பு வந்து அதிகமாகிடும். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு சில மீன்கள் ரெண்டு மூணு நாளாக இறப்பு இறந்து கிடந்ததெல்லாம் நம்ம வந்து எடுத்து கரையோரமாக போட்டிருக்கிறோம். ஸோ இது வந்து பார்த்தோன்னா கண்ணாடி கெண்டை அடி மீன். ஸோ இதுவும் வந்து கண்ணாடி கெண்டை. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது ஜிலேபி, பெரிய பெரிய ஜிலேபி எல்லாமே இறந்து கிடந்தது. ஸோ இதெல்லாம் எடுத்து இப்போ ஓரம் போட்டாச்சு. இப்போ இப்போ குட்டை வந்து பார்த்தோன்னா இப்போ ரொம்ப சுத்தமாகவும் ரொம்ப ஸ்மெல்லாக இருந்தது, எல்லாமே கிளியர் பண்ணியாச்சு. இது மெயினான ரீசன் தண்ணி வந்து பார்த்தோன்னா புது தண்ணி உள்ளே வரும்போது ஆக்சிஜன் வந்து ரொம்ப பற்றாக்குறையாக இருக்குது. ரொம்ப அடர்த்தியாக இருந்தது தண்ணி. இப்போ வந்து பார்த்தோன்னா புது தண்ணி விட்றோம், கிணத்துலேருந்து விட்டு அதை ஒரு நாலு நாள் தேக்கி வச்சு அந்த தண்ணியை விட்றதால மீன்களுக்கு வந்து பார்த்தோன்னா இப்போ பிரச்சனை இல்லாமல் இருக்குது. ஸோ யாருக்காவது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மீன் வந்து காலையில் எழுந்து வந்த உடனே மேலே மேயுது, அதாவது ஜிலேபி மீன் மேயறது பிரச்சனை கிடையாது. கண்ணாடி கெண்டை, இந்த போட்லா, கட்லா, ரோகு, மிருகால் இது எல்லா மீனும் மேலே உங்களுக்கு ஆக்சிஜன் எடுக்கிறதுக்கு மேலே மே மேயிற மாரி தெரிஞ்சுதுன்னா ஸோ இந்த நடவடிக்கை எடுங்க, இமிடியேட்டாக எடுக்கணும். ஸோ அதில் டிலே பண்ணக்கூடாது. டிலே பண்ண டிலே பண்ண நமக்கு மீனுடைய கொஞ்சம் கொஞ்சமாக இறக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போ ரெண்டு மூணு நாளாக இறந்துட்டு இருந்தது, நான் ஒரு கிலோ ரெண்டு கிலோன்னு இறந்துட்டு இருந்தது, அதெல்லாம் எடுத்து அப்ரூவ் படுத்திட்டு இப்போ நம்ம தொடர்ந்து ரெண்டு நாளாக இப்போ கண்காணிக்கிறதால நமக்கு இன்றைக்கி ஒரு மீன் கூட இறப்பு கிடையாது. ஸோ சரியாயிடுச்சு. இன்னும் ரெண்டு நாளில் தண்ணி கொஞ்சம் ஏற்றினோம்னா மீன்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக மேய்ச்சலுக்கு வந்துடும். ஸோ இப்போ வந்து வெயில் ஏற ஏற நமக்கு ஆக்சிஜன் வந்து அளவு வந்து அதிகமாகிடும் தண்ணியில். ஸோ காலை வெயில் ரொம்ப விடிய காலையில் வந்து பார்த்தோன்னா ஆக்சிஜன் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால தான் எல்லா மீனுமே மேலே வந்துடுது. இப்போ வெயில் ஏற ஏற வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக மீன் வந்து ஆக்சிஜன் தண்ணியில் அதிகமாக கிடைக்க ஆரம்பிச்சிடும். கிடைச்ச ஆரம்பித்த உடனே மீனுங்கள்லாம் வந்து மேய ஆரம்பிச்சிடும். ஸோ இதை வந்து ஒரு இன்றைக்கி நமக்கு கிடைச்ச அனுபவத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ. தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நம்முடைய சேனல் உழவன் டிவின்னு நம்மளுடைய சேனல் இருக்குது. இதில் தொடர்ந்து நம்முடைய வீடியோக்கள் போடுறோம். இதான் மொதல் வீடியோ நம்ம uzhavan tv நம்ம பண்ணையிலேருந்து இதான் மொதல் வீடியோ. ஸோ எவ்வளோ நாளாக எடுக்கலான்றதை ரொம்ப நாளாக பிளான் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ இது எந்த இதுக்கு முன்னாடி எந்த பிரச்சனையும் நமக்கு வந்ததில்லை. ஸோ இது ஒரு முத முதல் பிரச்சனையான்றதால நமக்கு அனுபவம் இருக்கிறதால நம்ம வந்து உடனே செஞ்சு செஞ்சிட்டோம். ஸோ அனுபவம் இல்லாதவங்க இதை ஃபாலோ பண்ணால் அவங்களுக்கும் வந்து பார்த்தோன்னா நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். யாரும் வந்து மீன் அதிகமாக சாவுது, மேய்ச்சல் மீன் வந்து மேலே மேயுதுன்னு பயப்பட வேண்டாம். இதுதான் சொல்யூஷன். கிளிஞ்சல் சுண்ணாம்பு போட்டிங்கன்னா உங்களுக்கு உடனடி எஃபெக்ட் கிடைக்கும். ஒரு ஏக்கருக்கு ஒரு நூறு கிலோ நீங்கள் அதை க தண்ணியில் கரைச்சி தூவி விட்டிங்கன்னா போதுமானது. அப்புறம் தண்ணி கொஞ்சம் மாற்றலாம். ஸோ இதில் வந்து நம்ம தண்ணியை வந்து வெளியில் ஏற்றிட்டு நீங்கள் புது தண்ணி விட்டிங்கன்னா இன்னும் பெட்ரு. பட் இதுலேருந்து தண்ணி வெளியே ஏற்ற முடியாது. ஏன்னா இது இருக்கிறதுலே பள்ளமான குட்டை. இந்த குட்டைன்றதால நம்ம வந்து தண்ணி வெளியே ஏற்ற முடியாது. ஆனால் தண்ணி வந்து குறைச்சி மேலே ஏற்றலாம். மேலே ஏற்றும் போது உங்களுக்கு இந்த பிரச்சனைலாம் தீர்வாகும். ஸோ உங்களுக்கு இந்த பண்ணையை பற்றி ஏதாவது தகவல் வேணால் கூப்பிடுங்க. நான் உங்களுக்கு இதை பற்றி உங்களுக்கு மு முழு டீட்டெயில் தரோம். நம்ம பண்ணை அமைஞ்சிருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ மொதல் வீடியோன்றதால மொதல் டைம் எடுக்கிறதால தெளிவாக சொல்லிடுறேன். கள்ளக்குறிச்சி இங்கேருந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்ரு, இங்கேருந்து விழுப்புரம் வந்து முப்பத்தி ஏழு கிலோமீட்டர் நாற்பது கிலோமீட்டர் வரும். அதே போல் இங்கேருந்து வந்து திருவண்ணாமலை வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அதிகபட்சமாக இருபத்தஞ்சிலேருந்து முப்பது கிலோமீட்டர் வரும். ஸோ ரெ மூ மூணு மாவட்டத்துக்கு சென்டரானது தான் திருக்கோவிலூர். திருக்கோவிலூர் தாலுக்கா, இது தகடி கிராமம். நம்மகிட்ட கெண்டை ரக மீன்கள் வந்து பார்த்தோன்னா நம்மகிட்ட ரூப்சந்திரா, ரோகு இதெல்லாம் வந்து ஸ்டாக் சைஸ் வச்சுருக்கிறோம். ஸோ அதனுடைய வீடியோ வந்து உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் கொடுக்குறேன். ஸோ அதனுடைய ப்ரைஸ் என்னென்னு சொல்கிறேன். யாருக்கா தேவைப்படனா நீங்கள் எங்களை Contact பண்ணலாம். நன்றி, வணக்கம்.